ஹாய், இன்னைக்கு என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தா மேகி சேலஞ்ச் வீடியோ தான். யாரோ கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, அடுத்து மேகி சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்க அப்படின்னு. மேகியில் என்னடா சேலஞ்சு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னன்னா spicy challenge, spicy Maggi challenge தான் பண்ண போகிறோம். எப்படி பாரு, பார்க்கவே எவ்வளோ ஸ்பைசியாக இருக்குன்னு பாருங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு, ஆளுக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு பாக்கெட்டு, அவனுக்கு ரெண்டு பாக்கெட்டு. அதாவது ஈவனான தட்டில் தான் போட்டிருக்கோம், ரெண்டு பேருக்கு சேமான தட்டில் தான் போட்டிருக்கோம். Spicy challenge, spicy Maggi challenge video தான் பண்ண போகிறோம். அப்புறம் ஆளுக்கு வந்து ஒவ்வொரு முட்டை, சம் காரமாக இருந்தால் குடிக்கிறதுக்கு வந்து ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் சொல்லு, ஏதாவது பேசு.
பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் மேகி. ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து ஸ்பைசி மேகி வாங்கலான்னு தான் போயிருந்தோம். ஆனால் என்னாச்சுன்னா ஸ்பைசியும் சீஸும் சேர்ந்த மேகி வாங்கிட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ளேவர் பிடிச்சவங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும். யாருக்கு சீஸ் பிடிக்குமோ அவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மேகியும் பெருசு பெருசாக இருக்குது, நார்மல் மேகி மாதிரி இல்லாமல். ஒரு பைட்டில் வந்து காரம் தெரியல, சாப்பிட சாப்பிட தான் தெரியுது. ம்
ஆமாம். சரி.
இவனுக்கு காரமே இருந்தாலும் சாப்பிட முடியாது, நமக்கெல்லாம் காரம் செட் ஆகாது. இதான் பேசு அப்படியே. அடுத்து வந்து கமெண்டில் கேட்டிருக்காங்க, ஆளுக்கு ஐம்பது ஐம்பது பூரி சேலஞ்ச் பண்ண சொல்லி, அப்புறம் பிரியாணி சேலஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க, ஃப்ரைட் ரைஸ் சேலஞ்ச். சேலஞ்ச் வந்து ஒவ்வொன்றா வரும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் பேசுகிற கேப்பில் இவன் சாப்பிட்றான்.
எனக்கு அந்த அளவுக்கு இந்த சீஸ் ஃப்ளேவர் பிடிக்கல. பையன் எது கொடுத்தாலும் சாப்பிட்றான். ஏதாவது சொல்லு. எதுவும் பேச மாட்டான். சாப்பிடும்போது மட்டும் எதுவும் பேச மாட்டான். ஏதாவது பேசு தம்பி.
அதான் சொன்னால சாப்பிடும் பேச மாட்டேன்.
ஏதாவது பேசுனாதான் நம்ம வீடியோவை வந்து இம்ப்ரெஸ் ஆகி யாராவது நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நீ எதுவும் பேசுனா எப்படி எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சொல்லு? நம்மளை நம்பி இருக்க மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னா?
சாப்பிட்டு காமிக்கிறேன்.
சாப்பிட்டோம்.
நல்லா தான் இருக்கு.
நூடுல்ஸ் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஆனால் சீஸ் பிடிச்சவங்களுக்கு உண்மையாகவே இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் இல்லை? எனக்கு அந்த அளவுக்கு சீஸ் பிடிக்கல, அதனால இந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கல. ஆனால் இந்த ஃப்ளேவர் பிடிச்சவங்களுக்கு ஓகேவா தான் இருக்கும். ஏன் தண்ணி கொட்டுது? இது வந்து நூடுல்ஸுமே செம பெருசு பெருசாக இருக்கு. ம் ஆமாம் தானே? மற்ற நூடுல்ஸ் மாதிரிலாம் பெருசாக தானே இருக்கு.
ம்
இது வந்து வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரில. நூடுல்ஸே பெருசாக இருக்குது. மேகி இப்படிலாம் டூ மினிட்ஸ்லேயே வெந்துடும்ல, ஆனால் இது டூ மினிட்ஸில் வேகலை, ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ஆயிருக்கும் உண்மையாக சொல்லணும்னா. ஆமாம் தானே? பார்க்கவே பெருசாக இருக்குல்ல.
இன்னும் சாப்பிடவே இல்லை.
நான் தான் சொன்னடா எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கலண்ணா. உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா? என் தம்பி பிடிக்காம எப்படி சாப்பிட்றான். பிடிச்சா ம் இன்னும் நல்லா சாப்பிடுவான். எனக்குமே சாப்பிட ரொம்ப பிடிக்கும், இவனுக்கும் சாப்பிட பிடிக்கும். ஆனால் எனக்கு அதிகமாக சாப்பிட முடியாது, இவனால சாப்பிட முடியும். அதுதான் விஷயமே. நானும் ஒவ்வொரு சேலஞ்சிலும் இப்படி வின் பண்ணணும் வின் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுதான் நடக்க முடியுது. ஏதாவது சொன்னால் இதை வந்து திங்கிறான்.
என்னால் சாப்பிட முடியலங்க. நானும் சாரிங்க, நானும் ஒவ்வொரு டைமும் வின் பண்ணணும்னு நினச்சி தான் சேலஞ்சில் இறங்குறேன். ஆனால் என்னமோ சேலஞ்சை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது இவன். சேலஞ்ச் லாஸ்ட் வரைக்கும் இருக்கேன், பட் என்னால் வின் பண்ண முடியல. என்ன பண்ணுறது? இப்போ இன்றைக்கும் வின் பண்ணது யாருன்னு பார்த்தா இவன் தான். ஏன் வந்து இவனும் இவ்வளோ ஸ்லோவாக சாப்பிட்றான், நானும் இவ்வளோ ஸ்லோவாக சாப்பிட்றேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த ஃப்ளேவர் பிடிக்கல, அதனால் மட்டும்தான். இல்லைன்னா இந்நேரம் மேகி அப்படின்னாவே சுதா ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருவான். அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிக்கும். ஃப்ளேவர் பிடிக்காத ஒரே காரணத்தினால அவன் சாப்பிடல, நானும் சாப்பிடல. உண்மையாகவே எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கவே இல்லை.
நான் சாப்பிட்டேன்.
ஸ்பைசி ஃப்ளேவர் பிடிக்கல. ஆனால் வந்து நீ சாப்பிட்டு முடிக்க மாட்டேன்னு சொல்லல, நீ லேட்டாக சாப்பிட்றேன்னு சொன்னேன். இதே சப்போஸ் அவனுக்கு பிடிச்ச இப்பியோ மேகியோ இருந்ததுன்னா அப்படிங்கிறதுக்குள்ள முடிச்சிருவான். என்ன ஃப்ளேவர் பிடிக்கலங்கிறதுனால லேட்டாக வந்து சாப்பிட்ருக்கான். ஆனால் சாப்பிட்டு முடிச்சிட்டான். இந்த சேலஞ்சோட வின்னர் இவன் தான். எப்பயும் போல் தோத்தாங்குடி நான் தான். ஏன்னா என்னால் சாப்பிட முடியல. அடுத்த வீடியோவிலையாவது வின் பண்ணுவேன்னு நினச்சி அடுத்த வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.